உடம்புல இருக்கிற சாமி ஏற்றுக்கொள்ளாத 3 விஷயம். அது என்னங்க? தெய்வம் பரிபூரணமா ஒரு தேகத்துல நின்று இருந்துச்சு அப்படின்னா அந்த உடல் ஒரு சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ளாது. அது என்ன அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல்ல என்ன அப்படின்னா சுத்தம். எப்படி உடல்ல இருக்கிற தேகம் சுத்தமா இல்லை அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு அது சரியா அமையலை, ஏத்துக்கல அப்படின்னா அதனுடைய கோபக்குறியை காட்டும். அப்படி காற்ற கோபக்குறி எது மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும், அதே சமயம் ரெண்டாவது என்ன அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு பிடிக்காத ஒரு சில உணவுப் பொருட்களை நாம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எது மாதிரியான ஒவ்வாமையை காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறதையும், அதே சமயம் அந்த தெய்வத்தின் அந்த சத்தியத்தின் வழியில நாம நடக்காம இருந்தோம் அப்படின்னா எது மாதிரியான விளைவுகளை நமக்கு காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறதான் இந்த பதிவுல நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, தெய்வம் உடல்ல இருக்கு அப்படின்னா இந்த தேகம் எப்படி சொல்றது அப்படின்னா ரொம்ப சுத்தமா பரிசுத்தமா உடலும் சரி மனமும் இருக்கணும். சரி, எந்த இடத்துல சுத்தமா நாம இருக்க தவறுறோம் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள் நமக்கு பிடித்ததாக இருந்தாலும் நமக்கு நெருக்கமானதாக இருந்தாலும் அந்த விஷயங்கள்லையும் நாம ஒரு சில கட்டுப்பாடுகளை தெய்வத்தை சுமக்கிற தேகம் அந்த சாமியாடி ஒரு மக்கள் அந்த கட்டுப்பாடை நாம வகுக்கணும். இல்லை அப்படின்னா அது ஒரு சில விளைவுகளை நம்ம கிட்ட பேசுற சாமி பேசாம ஒதுங்கி நிக்க அது ஒரு துணையா நின்றோம். சரி, சுத்தம்னா என்ன அப்படின்னா எப்படி சொல்றது, இந்த உடல்ல எப்படி சொந்த தன்னுடைய துணைவியாக இருந்தாலும் எப்படி ஒரு சில நேரங்கள்ல இந்த உடல் அசுத்தப்பட்டாலும் அடுத்த கணமே நாம மறுபடியும் அந்த தேகத்தை நாம சுத்தப்படுத்தி தான் நாம மற்ற வேலைகளை நாம தொடரணும். இல்லை அப்படின்னா ஏன் அப்படின்னா இந்த தேகத்தை அடிக்கடி நாம மேல இருக்கிற சாமி இந்த தேகத்தை அடிக்கடி தொடுற அந்த ஒரு விஷயமா இருக்கிறதுனால அந்த அசுத்தம் சார்ந்து நம்ம உடல் இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா சாமி அந்த இடத்துல ஒதுங்கி நிற்கும், நம்மளை தொடாது. நமக்கு ஒரு மாதிரியான விளைவுகளையும் கொடுக்கும். எது மாதிரியான விளைவுகள் அப்படின்னா உடல்ல ஆரோக்கிய குறைபாடை கூட ஏற்படுத்தும். ஒரே ஒரு நிகழ்வை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒருத்தர் இருக்காரு, எப்படி அவர் மேல சாமி நல்லா துடியா நிக்குது.
ஆனா அவரு தெய்வத்துக்காக ஒரு சில நாட்களை அர்ப்பணம் செஞ்சாலும் ஒரு சில நேரங்கள்ல எல்லா நேரங்கள்லையும் சரியா இருந்துட்டு ஒரே ஒரு நேரம் என்ன பண்றாரு, தன்னுடைய உடலை சுத்தப்படுத்தாம இருந்துடுறாரு. அப்ப அவருக்கு அந்த நாட்கள் அந்த இரவு முழுவதுமே அவருக்கு தூக்கமே வரல. மறுநாள் அவருக்கு ஒரு சில உடல் நல குறைபாடு ஏற்படுது. ஏன், என்ன காரணம் அப்படின்னு அவர் யோசிச்சு ஆராய்ஞ்சு பார்க்கும்போது, நம்ம சாமி இது ஏத்துக்கல, அதனால நமக்கு இந்த ஒரு குறைபாடு வந்துருச்சு, இனிமேல் அந்த தவறை செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் முடிவெடுத்து அதை சரி பண்ணிக்கிறார். சரிங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, எங்கெல்லாம் சுத்தமில்லாத இடங்கள்ல நாம போய் அந்த சாமியாடிய சுமக்கிற தேகம் மூன்று இடம்னு சொல்லுவாங்க. அந்த 3 இடமுமே சுத்தமில்லாம இருக்குமா, ஒரு தீட்டு கலந்த நிலையில இருக்குமா. அப்ப அது போன்ற நாட்கள்ல அந்த இடம் அந்த எல்லை சுத்தமாகிற வரைக்கும் அந்த ஒரு 30 நாள் கழிச்சு தான் அங்க அன்ன ஆகாரம் எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு அந்த 3 இடங்கள்ல அவங்க எடுத்தாங்க அப்படின்னா அதுவுமே அவர்களுக்கு உடலுக்கு ஒரு ஒவ்வாமையை உருவாக்கும், உடல் நல குறைபாடை காட்டி கொடுக்கும். சரி, மூணாவது என்ன அப்படின்னா, சத்தியமான வழியில சாமியை சுமந்துக்கிட்டு பழிபாவ செயல்களுக்கு துணையா பில்லி சூனியம் செய்வினை ஏவல் இது போன்ற செயல்கள்ல நாம ஈடுபட்டோம் அப்படின்னா மேல இருக்கிற சாமி கூட ஒதுங்கி நின்னுக்கிறோங்க. உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி எத்தனை தீய வழியே எத்தனை தீய வினையே அவர்களை தாக்குனாலும் மேல இருக்கிற சாமி மலையம்புட்டு சாமி அதை சரி பண்ணும். காலத்துக்கும் சத்தியமான வழியில தான் நம்ம போகணும். தீய வழியில பழிபாவ செயல்கள்ல நாம இறங்கி அதை திருப்பி எதிர்வினை ஆற்றக்கூடாது. கட்டுக்கு எதிர்கட்டு, மந்திரத்துக்கு எதிர்மந்திரம், வினைக்கு எதிர்வினை, நம்ம மேல இருக்கிற சாமி பதிலடி கொடுத்துக்கிறோம். நாம அது போன்ற தீய செயல்கள்ல பழிபாவ செயல்கள்ல நாம ஈடுபடக்கூடாது. நாம செய்யற செயல் நமக்கு செஞ்ச ஒரு பகைவனை எதிரிய கூட ஒரு தாக்கம் அப்படிங்கிற ஒரு நிலையில கூட நாம அவங்களுக்கு எதிர்த்து இது போன்ற தீய வினைகள்ல நாம உடன் போயிடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். இதை சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு ஏதாவது ஒரு சில நேரங்கள் கடுமையான ஒரு நெருக்கடி, ஏதாவது ஒரு பிரச்சனைகளை அதே சமயம் தான் மேல இருக்க சாமி கூட பேசாம மறிச்சு நிக்கிற மாதிரி, முடக்கிற மாதிரி, கற்ற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள் தெரிஞ்சாலும் என் மேல இருக்கிற தெய்வம் அதை அது சரி பண்ணி கொடுத்துருங்கிற நம்பிக்கையில நாம போகணுமே தவிர குறுக்கு வழியில தவறான செயல்களில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான். சரிங்க, இந்த பதிவுல சாமியாடி வர்ற அந்த தேகம் ஏன் எதுக்கு இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டுது அப்படின்னா, இருக்கிற எல்லை, இருக்கிற வீடு எப்படி நம்மளுடைய ஆலயம் இருக்கோ சரியா சுத்தமா பரிசுத்தமா நாளுக்கு நாள் சக்தி பெற்று மேலோங்கி இருக்கோ, அது மாதிரி அந்த சாமியாடிகளோட எண்ணமும் அந்த தேகமும் அந்த சிந்தனையும் செயல்பாடும் நாளுக்கு நாள் அதிகரிக்கணுங்க. நல்ல புண்ணியங்களையும் நல்ல தான தர்மங்களையும் நல்ல செயல்பாடுகளையுமே அவர்கள் செஞ்சு வரணுமே தவிர, நாளுக்கு நாள் நம்மால 4 பேருக்காவது உதவி செய்ய முடியுதா, நம்ம மேல இருக்கிற சாமியை வச்சு 4 பேருக்கு நல்லதை செய்ய முடியுதா, நம்ம சாமி நம்மளை ஒரு வாகனமா எடுத்து 4 பேர் குறைய தீர்த்து கொடுக்குதா அப்படிங்கிற நிலையில மட்டுமே திருப்தி படணுமே தவிர, ஆசைகளையும் பேராசைகளையும் அதே சமயம் மது மாது புகை போதை இது போன்ற கெட்ட எண்ணங்களை சிந்தனைகளை தள்ளி உதறி தெய்வ நிலையில நிக்கிறாங்கல்ல, அவங்க கிட்ட சாமி துடிகொண்டு பேசும். அவங்க கொடுக்கிற ஆச்சார விபூதி யாராலும் சரிப்படுத்த முடியாத குறைகளை கூட சரி பண்ணி கொடுக்கும், தீராத நோய்களை கூட தீர்த்து கொடுக்கும். ஏன் அப்படின்னா தெய்வம் நின்று தங்கி வசிப்பிடமா இருக்கிற அந்த இருப்பிடம் தான் அந்த சாமியாடிகளுடைய தேகம். அதனால இந்த பதிவின் மூலியமா அறிவோம் நண்பர்களுக்கு சொல்றேன், புதுசா சாமி வர்ற சாமியாடி பெருமக்களுக்கு சொல்றேன், சுத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சமயம் நாம எங்க என்ன சாப்பிட்றோம், என்ன உணவு எடுக்கிறோம், எந்த நிலையில நாம எடுக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். நாம எப்படி நாம வழி நடக்கிறோம், நாம எந்தெந்த விஷயங்கள்ல துணையா நிக்கிறோம், எந்தெந்த விஷயங்களை விட்டு விலகி நிக்கிறோம். கண்ணுக்கு முன்னாடி ஒரு அநீதி நடக்குது, கண்ணுக்கு முன்னாடி மற்றவர்கள் கஷ்டத்தை நாம சகிச்சு நாம கடந்து போறதை தெய்வம் ஏற்காது. நம்மளால முடிஞ்ச உதவிய, நம்மளால முடிஞ்ச பணியை செஞ்சு அதுல இருந்து நல்லது செய்யணுங்கிற அந்த எண்ணத்துலதான் சாமி ஊக்கமா உற்சாகமா அந்த தேகத்துல நின்னு பேசுங்கிறது சத்தியமான உண்மைங்கிறதுனால தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு மேல இருக்கிற சாமி எதை ஏற்றுக்கொள்ளாது அப்படிங்கிற நான் அறிஞ்ச ஒரு 3 விஷயங்களை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.